கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். Praise the Lord. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாட்களிலும் கூட தேவன் கொடுத்த சந்த சில விஷயங்கள் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். ஹல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வருஷத்தை தேவன் நன்மையினால் முடிசூட்ட வேண்டும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை தேவன் நமக்கு கிருபையாய் தந்திருக்கிறார். இந்த வருடம் முழுவதுமாக அவருடைய அன்பின் கரத்தினால் நம்மை தாங்கி நடத்துவாராக. அவர் வழி நடத்துதல் அவருடைய கிருபையினால் நாம் நடத்தப்பட வேண்டும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தேவனுடைய கிருபையை நின்று கொண்டு இந்த கர்த்தருடைய வார்த்தையை சொல்லும்படியாக தேவன் தந்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். தேவன் மகிமை உண்டாவதாக. எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை வாசிப்போம்.
நீங்கள்
வாசிங்க, வாசிங்க.
நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நான் உங்கள் பேரில் எதிர்பார்த்திருக்கும்
மறுபடியும் வாசிங்க. நீங்கள் நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு
நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன். ஆண்டவருக்கு தெரியுமா? அவர் அறிந்திருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீங்கள் எதிர்பார்த்திருக்க, அப்படிதானே? நீங்கள் தானே, ஒருத்தருக்கு சொல்லல. ஆண்டவருக்கு என்ன சொல்றாரு?
எல்லாருக்கும்
நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் முதலாம் துவக்கத்தின் முதலாம் ஞாயிற்றுக்கிழமை இந்த மனமகிழ்ச்சி நாளிலே மகிழ்ந்து களி கூறும்படியாக கூடியிருக்கிற நீங்கள், ஆராதனைக்கு முதல் ஆராதனைக்கே இந்த வருடத்தில் வந்து அமர்ந்திருக்கிற நீங்கள், ஆண்டவரை நம்பி வந்திருக்கிற நீங்கள், தேவனுக்கு இம்பார்ட்டன்ட் முக்கியத்துவம் தந்து நானும் என் வீட்டார் என்றால் கர்த்தரையே சேவிக்கிற நீங்கள், எல்லாருக்கும் கிடையாது. தேவனை உண்மையாய் ஆராதிக்கிற நீங்கள், தேவனை உண்மையாய் தேடுகிற நீங்கள், உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
உண்மையுள்ள மனுஷர், மனுஷராகிய தேவ ஜனங்களாகிய தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்கள், எல்லாரையும் அல்ல, தேவனை தேடாதவர்கள் அல்ல, தேவனை விட்டு பின்வாங்கினவர்கள் அல்ல. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தொடக்க நாள் முதல் கொண்டு எதிர்பார்த்த காரியங்கள் நடக்காமல் எப்படியெல்லாம் எதிர்பார்த்து வாழ்ந்திருப்பாங்க. ஒருவேளை நடக்காது இருந்திருக்கலாம், நடந்திருந்திருக்கலாம். இருப்பினும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த ஆண்டிலே நடக்காத காரியங்கள் எல்லாம் அவர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார்.
ஆமென்.
தாமதித்தாலும் காத்திரு. அல்லேலூயா.
அல்லே-
வேதம் சொல்லுகிறது, தாமதித்தாலும் காத்திரு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நீ தாமதித்தாலும் நீ காத்திருக்க வேண்டும். அந்த எண்ணி முடியாத அதிசயங்கள் மறுபடியும் அந்த கோரஸ் நம்ம பாடுவோம். கோரஸ் மட்டும் பாருங்க. தேவன் மகிமை உண்டாவதாக. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
கோரஸ் மட்டும், கோரஸ் மட்டும். ஹல்லேலூயா. இந்த ஆண்டிலே நமக்கு எண்ணி முடியாத அதிசயம் செய்ய போறாரு. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஹல்லேலூயா எண்ணி முடியாத அதிசயங்கள் என் வாழ்வில் செய்பவரே. எண்ணி முடியாத அற்புதங்கள் என் வாழ்வில் செய்பவரே. எண்ணி முடியாத அதிசயங்கள் என் வாழ்வில் செய்பவரே. எண்ணி முடியாத அற்புதங்கள் என் வாழ்வில் செய்பவரே. கோடி கோடி நன்றி சொன்னாலும் உமக்கது ஈடாகுமோ? கோடி கோடி நன்றி சொன்னாலும் என் வாழ்நாள் ஈடாகுமோ? ஆமென். கோடி கோடி ஹல்லேலூயா. உமக்கது ஈடாகுமோ? கோடி கோடி நன்றி சொன்னாலும் என் வாழ்நாள் ஈடாகுமோ? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
எண்ணி முடியாத அதிசயங்கள். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. தேவனை உண்மையுள்ள மனுஷனாய், உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவார்.
ஆமென்.
உண்மையாய் தேவனை தேடுகிறவர்களுக்கு, உண்மையாய் தேடுகிறவர்கள் தான் எதிர்பார்த்து எதிர்பார்க்கிற காரியம் நடக்கும். சும்மா மாயமானமா ஏதோ தானே கடமைக்காக தேவனுடைய ஆலயத்துக்கு வருவது, கடமைக்காக ஆராதிப்பது, தேவனை சரியான ஆராதிப்பதில்லை, நேரத்தோடு ஆராதிப்பதில்லை, குடும்பங்களை வீட்டு ஜெபங்கள் இல்லை, பிள்ளைகளை பைபிள் வாசிக்க வைப்பதில்லை, ஜெபிக்க வைப்பதில்லை. ஏதோ கடமைக்காக ஏதோ ஒரு கிறிஸ்தவனா நம்ம வந்துட்டோம், இயேசு ஏற்றுக்கொண்டோம், ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்கிறவர்களுக்கு எதிர்பார்க்கிற காரியங்கள் நடக்கவே நடக்காது. என்ன எதிர்பார்த்தாலும் கிடைக்காது. தேவன் மகிமையுண்டாதாக. நீ நினைப்பதற்கு வேண்டிக் கொள்வதற்கு அதிகமாக செய்கிறவர் தேவன். நீ எதிர்பார்க்கிறதை விட இந்த ஆண்டு தேவன் உனக்கு அதிகமாய் செய்வார். இன்றைக்கு உலக சமுதாயத்தை நம்ம பார்த்தா மற்றவர்களை எதிர்பார்த்து வாழறாங்க. எப்படி? அப்படிதானே? மற்றவர்கள் இவங்க ஏதாவது செய்வாங்களா, என் கூட பிறந்த தம்பி எதாவது எனக்கு ஏதாவது செய்வானா எதிர்பார்க்குது. மற்றவங்களை எதிர்பார்க்குது, உறவுகளை எதிர்பார்க்குது, அண்ணன் தம்பிகளை எதிர்பார்க்கிறது, பிள்ளைகளை எதிர்பார்த்து கூட சில வாழறாங்க. பிள்ளைகளை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறோம், நம்ம எப்படி சொல்லுவாங்க சிஸ்டர், நம்ம பிற்காலத்தில் நம்ம முடியாத பட்சத்தில் நம்ம பிற்காலத்தில் நம்ம வேலை வெட்டி செய்ய முடியாமல் பலவீனமான நாட்களில் நம்ம முதிர் வயதில், கரெக்டான வார்த்தை, முதிர் வயதில் முடியாத பட்சத்தில் பிள்ளைகளை எதிர்பார்த்து வாழ வைக்கிறாங்க, படிக்க வைக்கிறாங்க.
முதிர் வயதுல.
தன் தன்னுடைய முழு பலனையும் பிள்ளைகளுக்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து மெழுகாய் உருகி பிள்ளைகள் மேல் நம்பிக்கை வைத்து எதிர்பார்ப்பாங்க. கடைசியாக பார்த்தா பிள்ளைகள் கைவிட்டுருவாங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆனால் இயேசு கைவிட மாட்டார்.
முடிவு.
அல்லேலூயா. நீ ஆராதிக்கிற இயேசு உன்னை கைவிட மாட்டார்.
ஆமென்.
எத்தனையோ குடும்பங்களிலே பெற்றோர்கள் பிள்ளைகளை எதிர்பார்த்து வாழ்ந்த நாட்கள் உண்டு.
ஆமென்.
கடைசி நாட்களிலே முடியாத பட்சத்திலே பிள்ளைகள் என்னை பார்த்து பார்த்துக் கொள்வார்கள், என்னை நல்ல முறையில் பார்த்துக் கொள்வார்கள், என்னை கவனித்துக் கொள்வார்கள், என்னை பராமரிப்பார்கள், என்னை போஷிப்பார்கள், என் தேவைகள் எல்லாம் எனக்கு செய்வார்கள் என்று பிள்ளைகளுக்காக எல்லா தேவைகளையும் செய்த எத்தனையோ பேரண்ட்ஸுங்க, பெற்றோர்கள் அனாதை ஆசிரமத்திலும் வீதிகளிலும் தெருவுகளிலும் பஸ் ஸ்டாண்டுகளிலும் ரயில்வே ஸ்டேஷனிலும் பைத்தியக்காரர்கள் போல அலைந்து திரிந்து கொண்டிருக்காங்க. அவங்க எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கவில்லை. ஆனா ஆண்டவர் அப்படியே வாசிங்க, எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்னு வாசிங்க. எண்ணி முடியாத அந்த பாடல் பாடினது போல எண்ணி முடியாத அதிசயங்களை ஆண்டவர் செய்வாராம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எண்ணி முடியாத அதிசயங்களை அவர் செய்வார், செய்ய போகிறார், செய்து கொண்டிருப்பார். அவர் சொன்னதை சொன்னபடியே செய்வார். அல்லேலூயா.
ஆமென்.
வாசிங்க.
நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு
ம் நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு.
நான்
யாருக்கும் யார் உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் கொடுக்குறாங்க கொடுக்கலையோ, சிலர் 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 பார்க்கலாம், ரொம்ப கஷ்டமான நிலைமையில இருக்கும்போது நல்லா இருக்கிறவங்க நண்பர்களாக இருப்பாங்க, உறவுகளாக இருப்பாங்க, வசதியாக இருப்பாங்க. கஷ்டப்படும் போது கேட்க விட்டாலும் அவங்ககிட்ட போய் இவங்க நமக்கு செய்தால் நல்லா இருக்குமே, எங்கள் மாமா நல்லா இருக்காங்களே, எங்கள் அண்ணன் தம்பிங்க நல்லா இருக்காங்களே, எங்கள் உறவுகள் நல்லா இருக்காங்களே, என்னை விட கொஞ்சம் நல்லா இருக்காங்க, நம்ம பசி பட்டினியமாக இருக்குமே, வறுமையில் இருக்கிறோமே, கஷ்டத்தில் இருக்கிறோமே, நெருக்கமான சூழ்நிலை இருக்கிறோமே, வேதனையின் பாதையில் இருக்கிறோமே, பிள்ளைகளுக்கு ஆகாரம் கொடுக்க முடியலையே, வறுமை தலைவிரிச்சி ஆடுது, மன அழுத்தத்தோட வேதனையோட துக்கத்தோட இவர்கள் ஏதாவது எனக்கு செய்ய மாட்டார்களா, ஒரு ஆவல், ஒரு வாஞ்சை, எதிர்பார்ப்பு. எப்படி எதிர்பார்ப்பு? இன்னைக்கு அநேகர் எதிர்பார்க்கிறாங்க, எனக்கு ஏதாவது ஒரு சப்போர்ட் கிடைக்காதா, உதவி கிடைக்காதா, எனக்கு யாராவது உதவ மாட்டாங்களா, என் கஷ்டத்துக்கு உதவ மாட்டாங்களா, என்னை கை தூக்கி விட மாட்டாங்களா, என் வேலையை மாற்ற மாட்டாங்களா, துக்கமா இருக்க, இது வாழ்க்கையே கசப்பா இருக்க, என்னால் எப்படி வாழ்வேன்னு தெரியலையே, வாழ முடியலையே, நல்ல வேலை இல்லையே, நல்ல வருமானம் இல்லையே, நிம்மதியே இல்லையே, எனக்கு சரியான ஒரு வேளை ஆகாரம் கூட சரியான நிலைமையில இல்லையே, நான் கைவிடப்பட்டிருக்கிறேனே, என் நிலைமை மோசமா இருக்கிறது, எனக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கிற வரைக்கும், என் நிலைமை மாறுற வரைக்கும் யாராவது என்னை தூக்கி விட மாட்டாங்களா, எனக்கு உதவ வர மாட்டாங்களா என்று எதிர்பார்ப்போம். ஆனால் கிடைக்காது. ஆனால் கிடைச்சா அதை விட பெரிய மகிழ்ச்சி வேற எதுவுமே இல்லை. என்னுடைய பாலிசி நான் யாருக்கிட்டையும் எதிர்பார்க்க மாட்டேன். நான் இது கூட சர்ச்சை கட்டுக்கிறேன், இப்போ அடிப்படை வசதி எல்லாம் நிறைய தேவை, எதுவுமே இல்லை. இருப்பினும் நான் யாருக்கிட்டையும் கையேந்ததில்லை. ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, நீ எதிர்பார்க்க பார்த்திருக்கும் முடிவை வாசிக்க மாட்டாங்களே.
முடி நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு
நான் எதிர்பார்த்திருக்கிற முடிவை ஆண்டவர் கொடுக்கும்போது நான் ஏன் போய் மற்றவங்க யாராவது செய்வாங்களா? எதுவுமே இல்லை. அடிப்படை வந்து இல்லாவிட்டாலும் இல்லாத இடங்களிலே இருக்கிறதை போல அழைத்த தேவன், என்னை அழைத்த தேவன் இல்லாத இடத்துல இருக்கிறது போல இல்லை, ஆனா இருக்கு.
அழைக்கிறது.
அல்லேலூயா. அந்த விசுவாசத்தோடு நாங்கள் ஊழியத்தை செய்கிறோம். அதனாலதான் யாருடைய போய் என்ன செய்கிறோம், கையேந்து நாங்கள் விசுவாசி, நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். நான் எதிர்பார்க்கிறத விட அதிகமா செய்வார். இந்த ஆண்டில அடிப்படை வசதிகள், கரண்ட், இது தேவைகள், கதவு எல்லாமே ஆண்டவர் தருவார். தேவனால கொடுக்க முடியாத காரியம், என்னால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுண்டோ? இது மனுஷனால் கூடாதான், என் தேவனால கூடும்.
எல்லாம். ஆமென்.
அருமையான தேவ ஜனமே, இந்த நாட்களிலே எத்தனையோ பேர்கள் ரொம்ப கஷ்டமான கடந்து போறாங்க. ஏதாவது உதவி கிடைக்காதா எதிர்பார்த்து வாழ்றாங்க. உனக்கு ஒரு வேலை கிடைக்காத இருக்கலாம். நீ வேலை இல்லாமல் நீ வீட்டிலே நீ அவ அவதிப்பட்டு கொண்டிருக்கலாம். நீ சரியான ஆகாரம் இல்லாத இருக்கலாம். வாடகை கொடுக்க முடியாத நிலைமையில இருக்கலாம். கடன் பிரச்சனையோடு இருக்கலாம். பலவிதமான பிரச்சனை போராட்டம், பலவிதமான நெருக்கத்தோடு இருக்கலாம். கடன்காரன் உன்னை நெருக்கலாம். வாடகை கொடுக்கவில்லைன்னு ஹவுஸ் ஓனர் வந்து உன்னை நெருக்கலாம். ஒரே மன அழுத்தத்துக்குள்ள நீ இருக்கலாம். யாராவது எனக்கு உதவ மாட்டார்களான்னு நீ ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிறது தேவன் அறிவார். அந்த பாயிண்ட் பாருங்க, அது என்ன சொல்லப்படுது? அறிவார். தே அவர் அந்த பாயிண்ட் வாசிங்க சிஸ்டர், தயவுசெய்து.
நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன்.
நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவை அறிவேன். நான் அறிவேன். யார் அறிஞ்சுக்கிறாங்க? உங்க கஷ்டத்தை யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. புரிதலே இல்லைங்க. இப்போ மனிதர் மத்தியில நம்ம கஷ்டத்தை புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. நம்ம கஷ்டத்தை புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. ஏன் என்ன நம்ம மட்டும் நல்ல மாதிரி ஏன் நல்லா தானே பேசுறாங்க, நல்லா தானே இருக்கிறாங்க, ஏன் திடீர்னு மாறிட்டாங்கன்னா அவங்க ஏன் எந்த நிலைமையில இப்படி மாறிட்டாங்க, ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் புரிதல். அவங்க கஷ்டத்துல இருக்கிறனால தான் அவங்க நிலைமை அப்படி இருக்கு. அதனால எப்போதும் அவங்க நமக்கு சாதகமா இருக்கணும்னு நம்ம எதிர்பார்க்க கூடாது. அவங்களுக்கு என்னன்னு போய் நம்ம தான் போய் விசாரி, அவங்க விசாரிக்காம நம்ம போய் விசாரிக்கலாம், நம்ம அன்பு காட்டலாம். முடிந்த அளவுக்கு அவங்க தேவைகளை நம்ம சந்திக்கலாம். தேவன் மகிமையுண்டாவதாக. இன்றைக்கு உலக சமுதாயத்துல, மனித சமுதாயத்துல, மனித குலத்துல அநேக குடும்பங்கள் வறுமையிலும் கஷ்டத்திலும் இல்லாத நிலைமையில தான் இருக்கிறார்கள். யாரும் நிறைவாய் சம்பூர்ணமாய் நிறைவான நிலைமையில இல்லை. கஷ்டமான பாதையில, இல்லாத நிலைமையில, நெருக்கமான பாதையில பசியும் பட்டினியும் வறுமையும் தலைவிரிச்சி ஆடுகிறது. மன அழுத்தத்தோடு இருக்கிறாங்க. வாழ முடியுமா என்ற நம்பிக்கை அற்றவர்களாக இருக்கிறாங்க. நம்பிக்கை அற்ற நிலைமை, வாழ முடியாத நிலைமை, சோர்ந்து போன நிலைமை. ஒரு பாட்டு இருக்குல்ல, சோர்ந்து சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி நீரே. மைக்க பாருங்க. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி நீரே, சுகம் தந்து. ஆமென்,
இதுவரை தாங்கினீர்.
ஹல்லேலூயா. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி நீரே, சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி நீரே, சுகம் தந்து இதுவரை தாங்கி நீரே, சுகம் தந்து இதுவரை தாங்கி நீரே.
இதுவரை தாங்கினீர்.
ஹல்லேலூயா. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி நீரே. தேவனுடைய பிள்ளை, அருமையான நண்பரே, நீ யாராயிரு, நீ ஒருவரை கிறிஸ்துவனா கூட இல்லாத இருக்கலாம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற, தேவனுடைய வார்த்தை கொண்டிருக்கிற நீ யாராயிருந்தாலும் சரி, நீ சோர்ந்து போயிருக்கிறது தேவன் அறிவார்.
உன் எதிர்பார்ப்பு தேவனுக்கு தெரியும். உன் கஷ்டம் மனிதர்களுக்கு தெரியாது. உன் நிலைமையை யாரும் புரிந்து கொள்ள மாட்டாங்க. உனக்கு உதவ முன் வர மாட்டாங்க. உன்னை கை தூக்கி விட மாட்டாங்க. உன்னை அதிகமாக கஷ்டப்படுத்த தான் பார்ப்பார்கள். உன் வேதனை, உன் கண்ணீர் அவர்களுக்கு வேடிக்கையாக இருக்கும். உன் கண்ணீரை துடைக்கிறவர் இயேசு ஒருவர் மாத்திரம்தான். நீ சோர்ந்து போயிருக்கிறாய்.
ஆமென்.
சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கினீரே. நீ எப்ப எல்லாம் சோர்ந்து போய் வாழ முடியுமா, வாழ முடியாதா, என் நிலைமை மாறாதா, என் சூழ்நிலைகள் மாறாதா? நீ எதிர்பார்க்கிற முடிவை தேவன் மாற்றப் போகிறார். நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய், என் வாழ்க்கை நல்ல மாதிரி அமையாதா எதிர்பார்த்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நீ எதிர்பார்த்து இருக்கிற காரியங்கள் நிறைவேறும். இந்த ஆண்டை நீ ஒரு எதிர்பார்ப்போடு தொடங்கி இருக்கிறாய். என் தரித்திரம் மாறாதா என்று எதிர்பார்க்கிறாய். என் கடன் பிரச்சனைகள் மாறாதா என்று எதிர்பார்க்கிறாய். எனக்கு நல்ல வேலை போயிடுச்சே, நான் வேலை இல்லாமல் நான் தவித்துக் கொண்டிருக்கிறேனே, வறுமை வேலை இல்லாதனால பொருளாதாரத்தினாலே நான் வறுமையிலே காணப்படுகிறேனே, நான் கஷ்டத்தில் இருக்கிறேனே, என் நிலைமை மாறாதா, எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்காதா, நிரந்தரமான வேலை கிடைக்காதா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அருமையான நண்பனே, நண்பர்களே, அருமையானவர்களே, உன்னுடைய நிலைமையை தேவன் அறிகிறார். உன் நிலைமையை தேவன் அறிவார். நீ எதிர்பார்த்திருக்கிற காரியங்கள் எதுவா இருந்தாலும் அவர் உனக்கு நிறைவேற்ற கொடுக்க வல்லவராக இருக்கிறார். கொடுப்பார். யார் கொடுக்குறாங்களோ இல்லையோ, மனுஷெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. இருந்தாலும் கொடுக்க மாட்டான். கொடுத்தாலும் சொல்லி காட்டுவோம். நூறு ரூபாய் கொடுத்து நூறு ரூபாய் நூறு முறை சொல்லுவோம். ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டா ஆயிரம் முறை சொல்லி காட்டுவோம். என்னாலதான் இவங்க நல்லா இருக்காங்கன்னு பெருமையா சொல்லுவான். சொல்லி காட்டுவார்கள், வேதனைப்படுத்துவார்கள். ஆனால் தேவன் கொடுத்தால் உனக்கு நிறைவாய் கொடுப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுக்கும் பொழுது உனக்கு நிறைவாய் இருக்கும். கேளுங்கள், உனக்கு கொடுக்கப்படும் என்று சொல்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர் எப்படி கொடுப்பாரா? அமுக்கி குலுக்கி
மடியில் சரிந்து விழும்.
மடியில் சரிந்து விழும்படியாக. அந்த ஏழையின் விதவை, ஏழை விதவை, அந்த அந்த அம்மாவுக்கு அவன் மகனுக்கும் அவங்களுக்கும் கொஞ்சம் மாவும் கொஞ்சம் எண்ணெயும், அது நிறைவாய் எண்ணெயும் குறையல மாவும் குறையல, வந்துகிட்டே இருந்துதான். இதுதான் தேவன் கொடுக்கிறது. உனக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேவன் நீ எதிர்பார்க்கிறதை காட்டிலும் அதிகமாய் கொடுக்க போகிறார். நீ நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் செய்ய போகிறார். நீ விசுவாசத்தோட ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அதை பெற்றுக்கொள்வீர்கள். நீ எதிர்பார்க்கிறதை பெற்றுக்கொள்வாய். நீ ஜெபத்தோடு கேட்டுப்பார், முழங்கால் படியிட்டு கேளு. மனுஷனிடத்தில் முறையிடாதே, மனுஷனிடத்தில் கேட்காதே. நீ கடவுளிடத்தில் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவிடத்தில் கேட்டால் அவர் உனக்கு கொடுப்பார். அவர் கொடுக்கிற தேவன் நிறைவின் தேவன். நீ எதிர்பார்த்திருக்கிற முடிவை உனக்கு கொடுக்கும்படி
நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன்.
நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் உங்கள் நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படி முடிவு எடுக்கிறார். நீங்கள் எதிர்பார்த்து நீ எதிர்பார்க்கிற நான் நல்லா வாழணும், என் நிலைமை மாறணும், என் வறுமைகள் மாறணும், என் பிள்ளைகளோட வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்கணும், என் பிள்ளைகள் படிப்பு முடிச்சுட்டாங்க அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், சமுதாயத்தில் நல்ல நல்ல நிலைமையில இருக்கணும், என்னை கேவலமாய் அற்பமாய் என் சொந்த பந்தங்கள் உறவுகள் சமுதாயமெல்லாம் என்னை வெறுத்தவர்கள், என் நிலைமையை பார்த்து ஏளனமாக பேசினவர்கள், என் வறுமையை பார்த்து என் இல்லாத நிலைமையை பார்த்து கேவலமாய் நினைத்தவர்கள், பேசினவர்கள், என்னை அலட்சியப்படுத்தினவர்கள், நல்ல இல்லாதவர்களை வறுமையில் இருக்கிறவங்களை இலக்காரமாக பார்ப்பாங்க. அவங்க நல்லதுக்கு கூப்பிட மாட்டாங்க, ஒரு திருமண காரியத்துக்கு அழைக்க மாட்டாங்க, நல்லது கெட்டதுக்கு அழைக்க மாட்டாங்க, அவங்கள அற்பமா நினைப்பாங்க, அவங்களை உதாசீனப்படுத்துவாங்க, அவங்கள விலக்கி வைப்பார்கள், எந்த காரியத்தையும் சொல்ல மாட்டாங்க, தெரியப்படுத்த மாட்டாங்க, இவ்வளவு கேவலமா நடத்துவார்கள், முக்கியத்துவமே தர மாட்டாங்க, எந்த விதமான முக்கியத்துவமும் தர மாட்டாங்க, மதிக்கவே மாட்டாங்க. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை, அல்லேலூயா, அப்படிப்பட்ட நிலைமையில உன்னை நடத்துகிறவர்கள், பார்க்கிறவர்கள் உன்னை ஏளனமாய் கேவலமாய் உன்னை நிலைமையை பார்த்து உன்னை பார்க்கிறவர்கள் உன்னை பார்த்து சந்தோஷப்படுகிறவர்கள் மத்தியில அவர்களுடைய கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மையாக வைப்பார்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை சமுதாயத்தில் உன்னை மேன்மையாக வைப்பார். அதுதான் கர்த்தர். நீ ஜெபிக்கணும், நீ விசுவாசம் உள்ளவனாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீங்களோ அவைகளை பெற்றுக்கொள்வாய். நீ எதிர்பார்க்கிற காரியம் உனக்கு கிடைக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே ஆண்டவர் உனக்கு கொடுப்பார், அதை செய்வார்.
ஆமென்.
ஒருவேளை உனக்கு வீடு சொந்தமாக இல்லாத இருக்கலாம், இடம் இல்லாத இருக்கலாம், நீ வாடகை வீட்டில் இருக்கலாம், உனக்கு நிலையான உனக்கு வீடை தருவார். தாவீதுக்கு என்ன சொல்றார்? உனக்கு நிலையான வீடை, நிலையான வீடை கட்டி கொடுப்பேன், நிலையான வீட்டை உனக்கு கட்டி தருவேன், ஏற்படுத்துவேன்.
ஏற்படுத்துவேன்.
தாவீதுக்கு ஆண்டவர் சொல்றார், உனக்கு நிலையான வீடு, நிரந்தரமான வீடு, நிலையில்லாத அங்கங்க வீடை காலி பண்ணி காலி பண்ணி நீ போயிட்டு இருந்த, நிலையில்லாத சபை, எத்தனையோ ஊழியக்காரர்கள் நிலையில்லாத சபை இல்லாம ஆலயம் இல்லாம அங்கங்க ஹவுஸ் ஓனர்கள் விரட்டி விட்டுருவாங்க, சபையிலிருந்து தெரிச்சு விட்டுருவாங்க. நிலையில்லாத நிலைமை, உன் நிலைமைகளை ஆண்டவர் மாற்றப் போகிறார். உனக்கு நிலையான சபை, நீ எதிர்பார்த்து எதிர்பார்க்கிற வாழ்க்கை உனக்கு கிடைக்க போகிறது இந்த ஆண்டில். அல்லேலூயா.
அல்லேலூயா.
முடிவு, நீ எதிர்பார்த்திருக்கிற முடிவு, எனக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்காதா? என் பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்காதா? என் நிலைமை மாறாதா? என் வாடகை வீடு நிலைமை மாறாதா? எனக்கு இந்த நிலைமைக்கு ஒரு முடிவு கிடைக்காதா? நீ ஒரு நல்ல முடிவை நீ எதிர்பார்க்கிற, அதுக்கு ஒரு முடிவை நீ எதிர்பார்க்கிற, முடிவை முடிவு கிடைக்கணும். இப்படியே என் வாழ்க்கை வறுமையிலே போயிட்டு இருந்தா ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுவான். இப்படியே என் வாழ்க்கை வறுமையில.